அப்ப ஏன்னா வேலை வெட்டின்னு எதையாவது ஒன்று பார்த்துருக்கணும். அதை விட்டுவிட்டு குடும்பம் குடும்பம்னு இந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி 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 எல்லாம் பண்ணினேன். ஆனா இன்னைக்கு என் அக்கா வீட்டுக்கு ஒரு விசேஷம்னா கூட என் கையில காசு இல்லாம எதுவும் செய்ய முடியாம இருக்கு. எனக்காக எம்பிட்டு செய்யுது. நான் எதுவும் செய்யணும்னு கூட என் அக்கா எதையும் கேட்காது. இருந்தாலும் நம்மளோட கடமைக்கு நம்ம ஏதாவது செய்யறது இல்லையா? இதுவே என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம்னா என் அக்கா முன்னாடி நின்று எல்லாம் பண்ணுவா வைப்பா. அது ஏன் இந்த மனுஷனுக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு தெரியல.
அம்மா,
என்ன சாமி?
உடம்பு எதுவும் முடியலையாம்மா?
இல்லப்பா. ஏன்?
சாப்பிடலையாம்மா நீங்க?
சாப்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது?
இப்ப நீங்க சாப்பிடலைன்னா மட்டும் என்னமா ஆக போகுது? எந்திரிச்சு சாப்பிடுங்கம்மா.
வேணாம் சாமி, எனக்கு இப்ப பசி இல்லை, நீ போ.
மா சாப்பிடுங்கம்மா.
வேணாம்பா, நீ போ.
மா வாங்கம்மா.
நான் அப்புறம் சாப்பிட்றேன் சாமி, பசி இல்லை, நீ போ.
அப்ப நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
வேண்டாம்பா, நானே போட்டுக்கிறேன், நீ போ. இந்த பயலுக்கு இருக்கிற பாசம் கூட அவளுக்கு இல்லை. அந்த மனுஷனை அடிக்க வர்றது அப்படியே நிக்கிற. இவளுக்கெல்லாம் இப்ப புரியாது நம்ம கஷ்டம் என்னன்னு. போற வீட்டுல போய் நாலு பேர்கிட்ட மிதி வாங்கும் போது தெரியும் அம்மாவோட கஷ்டம் என்னன்னு.
ஐயோ, இன்னைக்கு ராத்திரியோட பேலன்ஸ் தீர போதா? அப்பா வந்தோடனே பேலன்ஸ் போடணும், இல்லைன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் எரிச்சலா இருக்கும், போர் அடிக்கும்.
மகா.
அப்பா கறி எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல எதுவும் ஆக்காம இருக்க முடியும். போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். உங்க அம்மா எங்க?
நீங்க போனதுல இருந்து அவங்க போய் அங்க படுத்ததுதான், இன்ன வரைக்கும் இந்த சைடே வரலப்பா.
ம் ம் ஒன்னு சொல்லக்கூடாதுமா. நான் என்ன தப்பா ஏதாவது சொன்னனா? ஏதாவது சரியா தானே சொன்னேன். அதுக்கு போய் மூஞ்ச தூக்கிட்டு போய் உட்காந்துருக்கானா? அப்ப எவ்வளவு கொழுப்பு எவ்வளவு திமிருன்னு பாத்தியா?
விடுங்கப்பா, அவங்க எப்பயுமே அப்படிதானப்பா. அப்பா என் போன்ல இன்னைக்கோட பேலன்ஸ் தீர போகுதுப்பா, பேலன்ஸ் போடணும்ப்பா. இருநூத்தி நாற்பத்தொன்பது ரூபா காசு கொடுங்கப்பா.
சரிம்மா, நான் சாயந்தரம் தாரேன்.
ம் சரிப்பா.
இந்த இந்த கையை கொண்டு போய் கிச்சன்ல வை. நான் போய் உங்க அம்மாவை எழுப்பி குழம்பு வைக்க சொல்றேன்.
ம் சரிங்கப்பா.
நான் இருக்கிறத பார்த்துட்டும் நீ அப்படியே கீழே குமியிறியா? எந்திரி முதல்ல.
என்னங்க,
என்ன என்னங்கன்னு ஒன்னங்க? ஒரு வார்த்தை உன்கிட்ட பேசக்கூடாதா? மூஞ்சி தூக்கிட்டு வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்க.
எனக்கு உடம்பு முடியல வந்து படுத்தேன், அது கூட படுக்க கூடாதா?
நீ படு, என்ன வேணாலும் பண்ணு. அங்க கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் சமைச்சிட்டு என்ன வேணாலும் பண்ணு போ.
எனக்கு உடம்பு முடியல.
என்ன உடம்பு முடியலையா? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த? காலையில டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு வேலை செய்யும் போதெல்லாம் நல்லா தானே இருந்த, இப்ப என்ன வந்துச்சு?
எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியே இருக்காங்க. அப்பப்ப சந்தர்ப்பத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுற மாதிரி தானே. எல்லார் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி தான் மாறும்.
அது எப்படி வேணாலும் மாறட்டும், போய் கறி ஆக்கி வச்சுட்டு அது என்னனாலும் மாறட்டும். பிள்ளைங்க பட்னியா கிடக்கும், உனக்கோ எனக்கோ பிரச்சனை அது வேற பக்கம். ஆனா பிள்ளைங்க பட்னியா இருக்க கூடாது. போ போய் சம.
இந்த வீட்டில் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இதுக்கெல்லாம் நான் வேணும். ஆனால் என் குடும்பத்துக்கு ஒன்று செய்யணும்னா மட்டும் முடியாது.
இங்க பாரு பத்திரகாளி, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே என் கூட பிறந்தவ இந்த மாதிரி காதலிச்சு விரும்பி ஒருத்தனோட போனதுனால தான் நான் இன்ன வரைக்குமே அவளோட வாசப்படி கூட மிதிக்காம இருக்கேன். அப்படியா இருக்கும்போது இந்த பையன் இப்படி விரும்பி பெத்தவங்களை எதிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றான்னு போது எனக்கு எப்படி அதுல நீ வந்து பண்ணணும் வைக்கணும்னு நீ சொல்ற?
என்னங்க, அதுக்குன்னு அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைங்க அது. அவங்க பெத்தவங்க, அவங்களுக்கே அதில் வந்து சம்மதம் போது நீங்கள் என்னங்க
நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செய், சரியா? அவ்வளவுதான். பிள்ளைங்க பட்னியா இருக்க கூடாது, போய் சமை போ.
அடுத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படி சொல்கிறீங்க? நீங்களும் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுருக்கீங்க. அதுங்க இந்த மாதிரி யாரையாவது விரும்பி இவரை தான் கட்டிக்கிறேன்னு வந்தா அப்போ என்ன பதில் சொல்லுவீங்க?
என் பிள்ளை எதுக்கு அப்படி பண்ணணும்? என் பிள்ளைங்களை நான் அந்த மாதிரி ஊதாரித்தனமா வளர்க்கல, சரியா? அப்படி பண்ணாலும் அதுங்களை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். போ. என் பிள்ளைங்க ஒரு காலமும் என்னை மீறி கல்யாணம்ன்றதோ இல்ல அதுங்களுக்கு இஷ்டப்பட்டதையோ எதையும் செய்ய மாட்டாங்க.
அம்மா நீங்க எப்படிம்மா மீன் குழம்பு வைக்கிறீங்க? இவ்வளோ ருசியா இருக்கு, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் நான் வைக்கிறேன்.
ஆனா என்ன, எனக்கு மட்டும் மீன் குழம்பே வைக்க வர மாட்டேங்குதுமா. நீங்க எப்படி வைக்கிறீங்கன்னு ஒரு தடவை சொல்லி கொடுங்க, நான் அப்படியே வைக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, நம்ம என்ன உப்பு காரம் புளி எல்லாம் அளவாக போடணும். தேங்காய் வறுத்து அரைச்சி போட்டால் நல்லா இருக்கும். அப்புறம் குழம்பு கொஞ்சம் சுண்டி இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சோண்டு வெல்லத்தை போட்டு நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கணும்னா அம்புட்டு ருசியாக இருக்கும்.
நானும் இந்த மாதிரி தான் பண்றேன், ஆனா எனக்கு வரவே மாட்டேங்குதேம்மா.
அடுத்த தடவை நான் உன் பக்கத்திலே இருந்து எப்படி எப்படின்னு சொல்லித்தரேன், நீ அந்த மாதிரியே செய்ய, சரியா?
ம் சரிம்மா. நீ மேல போய் ரெஸ்ட் எடுப்பா. ம் சரிங்கப்பா. எம்மாடி சாப்பிட எதை எடுத்துட்டு வரவா?
எனக்கு ஒன்றும் வேணாங்க. அங்கே போயிட்டு வந்தோடனே என் வயிறும் என் மனசும் நிறைஞ்சு குளிர்ந்து போச்சு.
நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஆ,
அட போங்கங்க.
இப்ப மனசு கஷ்டமா இருக்குன்னா உங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க.
ம் சரிங்க.
சரி, நான் மேல போய் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன்.
ம் போங்க. இந்த வீடை நான் ஒரு குருவி கூடு மாதிரி பார்த்து பாதுகாப்பாக இத்தனை வருஷம் கட்டி கொண்டு வந்துட்டேன். ஆனால் இந்த பொண்ணு இன்னைக்கு நடந்துக்கிட்ட நடவடிக்கையை பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடு குருவி கூடா இருக்குமா இல்லை கூட இருக்குமா என்னன்னே தெரியல. எப்படிதான் இப்படி ஒரு பாலங்கழுத்துல போய் விழுந்திருக்கானே இவனு தெரியலையே.
மீன் குழம்பு ஆள் அப்படியே தூக்குதே. மீன் குழம்பு வாசம் அட கம கமன்னு வீசும். ஓசி சோறு கிடைச்சா என் வயிறு இப்போ நிறையும்.
ஒலைய அடுப்புல வச்சுட்டு கறியை கழுவிட்டு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
அக்கா அக்கா,
யார் என்னன்னு தெரியலையே, உள்ள வாங்கப்பா. அடடே அரவிந்த் சாமி,
ஆ இங்கேதான் மீன் குழம்பா? பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுதே.
அரவிந்த் சாமி என்னையா கீழே பத்திட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, அம்மா மருதாணி அரைச்சாங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன்.
ஓ சரிப்பா, சரி உட்காரு சாப்பிடலாம்.
இல்ல, எங்க அம்மா யார் வீட்லயும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் வீட்லயும் சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க, எங்க வீட்டுல சாப்பிட வேணாம்னு சொன்னாங்களா?
எங்க அம்மா யார் வீட்லயுமே சாப்பிட்டா திட்டும், அடிப்பாங்க, அதான் பாக்குறேன்.
சரிடாப்பா, கொஞ்சோண்டு சாப்பிட்டா உங்க அம்மா திட்ட மாட்டாங்க, சரியா?
நீங்க இம்புட்டு தூரம் கெஞ்சி கேட்கறதுனால சாப்பிடலாம், ஆனா நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்லக்கூடாது.
யாரும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம், சரியா?
சரி, நீங்க இம்புட்டு தூரம் கெஞ்சி கேட்கறதுனால உங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு நான் சாப்பிடுறேன்.
டேய், நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிடணும்னு இல்லடா, நாங்களே சாப்பிட்டுக்கிறோம்.
அண்ணே என்னண்ணே, உங்களுக்காக நான் என்னென்னலாம் உதவி பண்ணியிருக்கேன்.
அப்ப சாப்பிடுறேன்னா சாப்பிடுறேன்னு சொல்லு, அதை விட்டுட்டு வேற எதுல பேசுற?
சோறு போடுங்க, ஆனா எங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க.
சரி வா வந்து உட்காரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்க பாட்டி மருதாணி.
சரி சாமி வா வந்து உட்காரு.
பாட்டி குழம்பு ஊத்தும் போது நல்லா உள்ள கிண்டி விட்டு ஊத்துங்க, மேல எண்ணெய் மட்டும் மிதக்கும், அதெல்லாம் ஊத்துறாதீங்க. அப்புறம் மீன் நல்லா சத பகுதியா போடுங்க, முள் அதிகமா இருந்தா என்னால சாப்பிட முடியாது.
நீ கேட்ட மாதிரியே போட்டுட்டு வரேன் சாமி, நீ உட்காரு.
நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, கூச்சப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, நம்ம வீடு தான்.
டேய், அது நம்ம வீடு இல்லடா, எங்க வீடுடா.
என்னக்கா இப்படி பேசிவிட்டீங்க? நம்ம வீடுக்கா, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
அக்கா, இவங்கிட்ட வாய் கொடுத்தேன்னு வச்சுக்க வாங்க முடியாது.
இரு இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு இவனுக்கு எப்படி ஆட்டம் கட்டுறேன்னு.
உம் சரிக்கா.
பாட்டி பசிக்குது பாட்டி, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆ அந்த வாரேன் வாரேன். அக்கா கூப்பிடுறாங்க, என்னன்னு தெரியலையே. பத்திரகாளி அக்கா, என்னக்கா என்ன பண்றீங்க? பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? அட ஏன் பத்திரகாளி அந்த கூத்தை எதுக்கு கேட்கற நீ? வயித்தெரிச்சலா இருக்குது எனக்கு. என்னக்கா என்ன ஆச்சு? ஐயோ பொண்ணுன்னு சொன்னான்னு போய் பார்த்தா அது பொம்மை கட்ட கணக்க ஏதோ ஒரு கன்றாவிய துணியை போட்டுக்கிட்டு வருதுமா. அது கூட நான் ஏதோ அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா நம்ம எல்லாம் உக்காந்துருக்கோம், வந்து க உக்காந்துக்கிட்டு நம்ம துரை மேல கையை போட்டுக்கிட்டு நான் வாடா போடான்னு கூப்பிடுவேன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்குது. ஐயோ, அதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது அங்கேயே. என்னக்கா எப்படி சொல்றீங்க? நல்ல பொண்ணு, அது பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா இல்லை எப்படி? ஐயோ, அதோட இன்னொரு கூத்த கேளு. நம்மளாம் மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா அவங்களுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுத்துட்டு நம்ம ஒதுங்கி நிற்போம். அப்படி இல்லையா உட்காருன்னு சொன்னாங்கன்னா கூட கீழே தான் உட்காருவோம். இது நமக்கு நேராக சரிக்கு சமமாக உக்காந்துக்கிட்டு போதாத குறைக்கு நம்ம துறைய நான் வாடா போடான்னு கூப்பிடுவேன்னு பெருமையாக பேசிக்கிட்டு சிரிக்குது. எனக்கு அப்படியே எரியுதுமா. ஏக்கா என்னக்கா இது? இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான் இருக்கு. அதெல்லாம் நம்ம குடும்பத்தை கட்டி வந்தா சரியா போயிடும்க்கா. எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சுமா. அதை கட்டிட்டு வந்தா நானும் உங்க மாமனும் வெளியே தான் இருக்கணும் போல இருக்கு. ஏன்னா இப்பயே பேசுற தோரணையே ஒரே அதிகாரமா இருக்கு. எப்படி இந்த பையன் இப்படி போய் விழுந்தானே எனக்கு தெரியல. அதுதான் எனக்கு மண்டை காயுதுமா. அப்புறம் நம்ம என்னக்கா பண்ண முடியும்? துரைக்கு அந்த பிள்ளைய தான் பிடிச்சிருக்குன்றான். நம்ம இஷ்டத்துக்கு பண்ணி வச்சாலும் அவன் என்ன பண்ணுவான்க்கா? எம்மாடி, நம்ம ஒன்று பண்ணி வச்சா கூட அவன் நல்லா இருப்பான் போல இருக்கு. இந்த பிள்ளையெல்லாம் கட்டி இவன் வாழ மாட்டாமா. ஏன்னா நம்ம குடும்பத்துக்கும் அந்த பிள்ளைக்கெல்லாம் செட் ஆகாது. என்ன நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியல. பார்ப்போம். எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குமா. ஏக்கா பேசாட்டுக்கு ஜாதகம் இல்லை சாமி எதுவும் பார்த்துட்டு வருவோமாக்கா? என்னமோ போமா, எதை பார்த்தாலும் நம்ம சொல்றதை என்ன இந்த வீட்டில் கேட்கவா போறாங்க? அவங்க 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 இஷ்டத்துக்கு பண்றாங்க. கஷ்டத்தை என்னமோ பெத்தவங்க நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். பார்ப்போம், விதி எப்படி கூட்டிட்டு போகுதோ போவோம்.
டேய் பொறுமையா சாப்பிடுறா, இப்படி நிறைய சாப்பிட்டு தொண்டையில இது சிக்கிற போது முள்ளு.
ஐயையே, நீங்க என்ன இப்படி இருக்கீங்க? நான்லாம் யாரு தெரியுமா? நான்லாம் எப்படிப்பட்டவன் தெரியுமா? சுனாமியிலேயே ஸ்விம்மிங் போடுவேன். எனக்கெல்லாம் இந்த மீன் முள்ளுல சாதாரண விஷயம். அப்படியே கரைஞ்சு கூலா போயிடும்.
டேய் கூலா போதா தூளா போதடா, தொண்டையில சிக்கி கிச்சுனா ஒண்ணும் பண்ண முடியாது. பொறுமையா சாப்பிடு. உன் சாப்பாடை யாரும் இங்க எடுத்து சாப்பிட போறது இல்ல.
ஐயையே, நீங்க என்ன எல்லாம் இப்படி இருக்கீங்க? நான்லாம் சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய மீன் எங்க அப்பா புடிச்சிட்டு வந்தாரு. நான்லாம் ஒத்த வாயில சாப்பிட்டேன் தெரியுமா?
சரி தங்கம், நீ சாப்பிடு. சாப்பிடுங்கம்மா, அவன் சாப்பிட்டுக்குவான்.
டேய் என்னடா என்ன ஆச்சு?
ஐயோ, இதுக்கு தான் பொறுமையா சாப்பிட சொன்னோம். இப்ப என்னப்பா பண்றது?
டேய் டேய் கத்தாதடா.
அம்மா வெள்ளை சோறு உருட்டி கொடுங்கம்மா, அவன் முணுங்கட்டும்.
இந்த இரு சாமி, இந்த இரு ஒரு நிமிஷம். இந்த சாமி இதை முணுங்க, முணுங்க நல்லா.
என்ன இந்த பையனோட சத்தம் கேக்குது, என்ன பண்ணி தொலைஞ்சான்னு தெரியலையே. ஏ அரவிந்தே!
இந்த இன்னும் கொஞ்சம் முணுங்க.
அக்கா, என்னக்கா ஆச்சு அவனுக்கு? ஐயையோ, அம்மா வந்துடுச்சு, இப்ப என்ன பண்ண போறேன்?
எம்மாடி, நீ கொடுத்தன்னு மருதாணி கொண்டு வந்தான். நாங்கெல்லாம் அந்த நேரத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சரி சின்ன பையன் பார்த்து பொக்குன்னு போயிடுவான்னு சொல்லி சரி உட்காருப்பா சாப்பிடுன்னு சொன்னேன். அதான் ரெண்டு துண்டு மீன் போட்டு கொடுத்தேன். அதை சாப்பிட தெரியாம சாப்பிட்டு மீன் முழு தொண்டையில சிக்கிக்கிச்சு. அதான் சாப்பாடு உருண்டை பிடிச்சி உருட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஐயையோ, பாக்குதே, அம்மா பாக்குதே. எல்லாம் கொஞ்சம் அந்த சைடு நவுருங்க.
எம்மாடி அடிச்சு கிடிச்சு போடாதம்மா.
எரும மாடு, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு மீன் சாப்பிட்டா இப்படி திங்க தெரியாம தின்னு மீன் முள்ள சிக்கிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு வாழு வாழு கத்திக்கிட்டு இருப்பேன்னு வீட்லயே மீன் எடுக்காம இருக்கிறேன். அப்படி இருந்து உனக்கு இங்க மீன் குழம்பு கேக்குதா? ஆ? திங்கிறது ஒழுங்கா திங்க தெரியாது, இப்படியாடா உன்னைய?
அக்கா அக்கா அடிக்காதீங்க அக்கா, பாவம்க்கா, சின்ன பையன்.
தொண்டையில குத்தி தொண்டை கிழிஞ்சு போச்சுன்னா என்னடா பண்றது? தொண்டை கிழிஞ்சிருமா? கத்தாத கத்தாத. டேய், தொண்டைக்குள்ள கைய விட்டு நோண்டுடா. இவனுக்கெல்லாம் இப்படி பண்ணா பத்தாது, உனக்கு எப்படி மீன் முள்ள வர வைக்கிறேன்னு மட்டும் பாரு. கக்கு. ஐயோ, தொண்டையில சிக்கிக்கிச்சுன்னா ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும்டா, ஏதாவது ஒண்ணு பண்ணுடா. என்னது ஆபரேஷனா? இப்ப பாரு உனக்கு எப்படி மீன் முள்ளு மட்டும் இல்ல, நேத்து சாப்பிட்டது முந்தா நேத்து சாப்பிட்ட குடல் குந்தாணி எல்லாம் வெளிய வரும். ம். துரை வீட்ல என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா கிட்ட சீக்கிரம் சொல்லுவோம்.
என்ன நம்ம மவ கூப்பிடுறா, என்னன்னு தெரியலையே.